சினிமாவை நேசிக்கும் நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்போது காண இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் வெளிவந்த கடைசி படங்களான வீர அபிமன்யு மற்றும் ஸ்ரீமதி பரிணயம் என்ற இரண்டு படங்களை பற்றி பார்ப்போம். மகாபாரதத்தின் முக்கிய கதாபாத்திரமான அர்ஜுனனின் மகன்தான் அபிமன்யு. இவன் குருஷேத்திர போரில் வீர மரணம் அடைகிறான். இந்த அபிமன்யுவின் பிறப்பு முதல் இறப்பு வரை சொல்லப்படும் படமாக இந்த வீர அபிமன்யு சிறந்து விளங்குகிறது. மகாபாரதத்தில் அதிகமான மேடை நாடகமாக அரங்கேறிய கதையாக இந்த வீர அபிமன்யு சிறந்து திகழ்ந்திருக்கிறது. இந்தி, பெங்கால், தெலுங்கு போன்ற மொழிகளில் நாடகமாகவும் திரைப்படமாகவும் வெற்றி பெற்ற இந்த வீர அபிமன்யு தமிழில் படமாக்க வேண்டும் என்று சூப்பர் தமிழ் டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் முடிவெடுத்தது. வெற்றி பட இயக்குனரான வட இந்திய இயக்குனர் பிரபுல்லா கோஷ் என்பவரை இயக்குனராக இந்த பட நிறுவனம் நியமித்தது. இப்படத்தில் நடித்த கலைஞர்கள் M R Krishnamurthy, cinema Rani miss T P Rajalakshmi, T P Rajagopal, Ramaiah Sastry, J Susheela Devi, C S Mani Singh ஆகியோர் நடித்து கே தியாகராஜ தேசிகர் அவர்களின் இசை பாடலில் பதினேழாயிரம் அடியில் எடுக்கப்பட்டு வீர அபிமன்யு திரைக்கு வந்திருக்கிறது. நன்றாக ஓடியும் இருக்கிறது. டிபி ராஜலட்சுமி அவர்களின் நடிப்புக்காகவும் அவர் பாடும் பாடலுக்காகவும் இந்த திரைப்படம் கூடுதலாக ரசிகர்களால் ரசித்து பார்க்கப்பட்டிருக்கிறது. அப்போது திடீரென்று தெலுங்கில் இதே பெயருடன் நாகேஸ்வரராவ் நடித்த, அதாவது வீர அபிமன்யு என்ற பெயருடன் இன்னொரு படம் வந்திருக்கிறது. அந்த படம் வந்ததும் இந்த வீர அபிமன்யு திரைப்படத்தின் வசூல் பின்வாங்கியிருக்கிறது. அதையும் தாண்டி சினிமா ராணி மிஸ் டிபி ராஜலட்சுமியின் நடிப்புக்காகவும் பாடலுக்காகவும் ரசிகர்கள் மீண்டும் மீண்டும் பார்க்கப்பட்ட படமாக வீர அபிமன்யு திகழ்ந்தாலும் தமிழில் வந்த முதல் வீர அபிமன்யு திரைப்படம் இதுதான். இதன் பிறகு மூன்று தடவை இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் விவரங்களை அந்தந்த வரிசையில் அந்தந்த ஆண்டுகளில் நாம் விவரமாக பார்ப்போம். அடுத்ததாக ஸ்ரீமதி பரிணயம் என்ற படத்தினை பற்றி பார்ப்போம். ஸ்ரீராம் டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் இந்த படத்தினை மேடை நாடக நடிகர்களை வைத்து பதினைந்தாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது அடியில் எடுக்கப்பட்டிருக்கிறது.
ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியாகியிருக்கும் இந்த ஸ்ரீமதி பரிணயம் திரைப்படத்தினை பற்றி வேறு எந்த தகவலும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இந்த ஸ்ரீமதி பரிணயம் என்ற திரைப்படம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த கடைசி படம் என்ற தகவல் ஆதாரபூர்வமாக இருப்பதால் இங்கு உங்களுக்கு அதை ஆதாரத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது நேசத்திற்குரிய நேயர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் இந்த படங்களுடன் சேர்த்து முப்பத்தெட்டு படங்கள் வந்திருக்கின்றன. அனைத்து படங்களை பற்றியும் நமது சினிமா கொட்டகையில் தெளிவாக எடுத்துரைத்து விட்டோம். பாராட்டிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. குறைகளை சுட்டிக்காட்டிய அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. மேலும் திரைப்படங்கள் சம்பந்தமாக வெகு தூரம் பயணிக்க இருப்பதால் உங்களின் மேலான ஆதரவு தொடர்ந்து வேண்டும் என்று உங்களிடம் வேண்டிக் கொண்டு அடுத்த வீடியோவில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.